ரிஷப ராசிக்காரர்கள் அமைதியானவர்கள், அரவணைப்பவர்கள். ஆனால் ரிஷப ராசிக்காரர்கள் அவர்களின் மீது யாராவது விரும்பாதவர்களாக, கவனிக்காதவர்களாக இருந்தால் அதை வெறுப்பார்கள். ஆனால் மிக முக்கியமாக ரிஷப ராசிக்காரர்கள் சுதந்திரமானவர்கள். ரிஷப ராசிக்காரர்களை காதலிப்பதென்பது வெற்றி பெறும் ஓட்டப்பந்தயத்தில் தினமும் ஓடுவது போன்றதாகும். அவர்கள் சுய சார்பான மனிதர்கள். ஆனால் அவர்களை கவர தினமும் நீங்கள் எதையாவது செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் அதில் தினமும் வெற்றி பெற்றுவிட்டீர்கள் என்றால் ரிஷப ராசிக்காரர்களுடனான வாழ்க்கை தினசரி திருவிழாவாகத்தான் இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களின் மனதை மட்டும் நீங்கள் வென்றுவிட்டால் அதன் பிறகு உங்கள் மீதமிருக்கும் வாழ்நாள் அற்புதமானதாக இருக்கும். ரிஷப ராசி பொது குணம். ரிஷப ராசிக்காரர்கள் இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவர்கள். அதனால்தான் அவர்கள் எப்போதும் சுதந்திரத்தை விரும்புகிறார்கள். இவர்களுடைய அமைதியான சுபாவம், அமைதியை விரும்பும் நடத்தை, அன்பு ஆகியவை அவர்களை சுற்றி ஒரு அன்பான பிரகாசத்தை ஏற்படுத்தி உங்களை எப்போதும் அவர்களை சுற்றி இருக்க வேண்டுமென்கிற எண்ணத்தை ஏற்படுத்தும். ரிஷப ராசி அன்பர்கள் பழகுவதற்கு இனிமையானவர்கள். அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழவே பிரியப்படுவார்கள். பெரிய மாற்றங்களை விரும்பி வரவேற்க மாட்டார்கள். இவர்கள் கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழ மாட்டார்கள். வாழ்க்கை பிரச்சனைகளைக் கண்டு தயங்கி தள்ளி போடாமல் அப்போதைக்கு அப்போதே எதிர்நீச்சல் அடித்துச் சமாளிப்பர். இந்த ராசியில் பிறந்தவர்கள் சுமாரான உயரமாகவோ குள்ளமாகவோ இருப்பார்கள். அவர்களுடைய உடற்கட்டு நன்கு அமைந்திருக்கும். இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு இடுப்பு அகன்றிருக்கும். அநேகமாக 30 வயதானாலும் ஆண் பெண்கள் இருவருக்குமே உடலில் சதை போட்டு இரட்டை நாடியாக இந்த ராசி நேயர்கள் விளங்குவார்கள். முகத்தில் சிக்கனமும் கண்களில் அன்பும் காணப்படும். அழகாகவும் சிரிப்பார்கள். சுக்கிரனுக்கு இது ஆட்சி வீடானதால் இந்த ராசி பெண்களுக்கு நுண்கலைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். மற்ற கிரக அமைப்புகளும் சிறப்பாக அமைந்திருந்தால் கலை உலகில் கொடிகட்டி பறப்பார்கள். வளைந்த உதடுகளும் ஆப்பிள் போன்ற கன்னங்களும் அகன்ற நெற்றியும் பலருக்கு அமைந்திருக்கும். தோல்விகளைக் கண்டு அஞ்சமாட்டார்கள். மன உறுதியோடு தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி காணுவதில் துப்பாக இருப்பர். நண்பர்களிடம் சுமூகமாக பேசினாலும் ஓரளவு ரகசியத்தை மனதை விட்டுச் சொல்ல மாட்டார்கள். ரிஷபராசி நேயர்களில் சிலர் அதிக தர்ம சிந்தனை கொண்டவர்கள். பிரதி பிரயோசனம் எதிர்பாராமல் உதவி செய்யும் தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். சண்டையைக் கண்டால் அந்த இடத்திலேயே இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு கோபம் வந்தால் அடக்கிக் கொள்ள முடியாமல் சின்னா பின்னமாக்கிவிட தயங்க மாட்டார்கள்.
ரிஷபராசி நேயர்கள் திருமண விஷயத்தில் மிகவும் அக்கறை காட்டுவார்கள். திருமணமானதும் தம்பதிகள் ஒற்றுமையுடனும் அன்புடனும் பழகி மணவாழ்வை நன்றாக அனுபவிப்பார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு கன்னியா ராசியிலோ மகர ராசியிலோ பிறந்தவர்கள் ஜோடி சேர்ந்தால் மிகவும் பொருத்தமாக இருக்கும். சிம்மம், கும்பம் ராசிகளில் பிறந்தவர்களை சேர்க்காமல் இருப்பது நல்லது. ரிஷப ராசிக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்காரனானவும் சந்திரன் உச்சனாகவும் இருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் மண வாழ்க்கையைச் சுவைப்பதில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். நீண்ட காலம் தம்பதியரிடையே கனிவும் நெருக்கமும் இணைந்து காணப்படும். இந்த நேயர்கள் வலுவான உடற்கட்டு பெற்றிருந்தாலும் உடல் பருமனும் அதிக எடையும் பெறும் வாய்ப்பு இவர்களுக்கு இயற்கையாகவே அமைந்திருப்பதால் உணவு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அனுபவித்து சாப்பிடும் ரகத்தைச் சேர்ந்தவர்கள். அப்போதே செய்ததாகவும் இருக்க வேண்டும் இவர்களுக்கு. இந்த ராசி பெண்கள் தாங்கள் அழகாக உடை உடுத்த விரும்புவதைப் போல சமையலையையும் சுத்தமாக வைத்திருப்பார்கள். சிலரிடம் வேலைகளும் நறுவிசும் நளினமும் கவர்ச்சியும் இருக்கும். பிறர் பார்த்து தம்மை பாராட்ட வேண்டும் என்ற நினைப்பு இவர்களுக்கு உள்ளத்துக்குள் இருக்கும். பிறர் சொல்வதை விட தனக்கு திருப்தி ஏற்பட்டால் மட்டுமே எந்த விஷயத்தையும் செய்வார்கள். எதிலும் ஒரு நியதியை எதிர்பார்ப்பார்கள். இந்த ராசிக்கார்கள் வெள்ளை உடையைத்தான் விரும்பி அணிவார்கள். வண்ணத் துணியாக இருந்தாலும் தும்பை பூ மாதிரி சலவை துணியையே உடுத்துவார்கள். எந்த காரியத்தையும் திறம்பட செய்வதுடன் குறுகிய நேரத்திலும் செய்து முடிக்கும் ஆற்றலுள்ளவர்கள். தனக்கென ஒரு வழியை ஏற்படுத்தி அதன் வழியேதான் செல்வர். இலகிய மனமும் தாராள சிந்தனையும் உடையவர்கள் இவர்கள். விவசாயம், தோட்ட வேலை, பூச்செடி வளர்ப்பு, கட்டிடக்கலை, ரியல் எஸ்டேட், ஆன்மீக சேவை முதலியவற்றில் ஈடுபடுவார்கள். பெரிய பெரிய நட்சத்திர ஹோட்டல்களை NBSP வைத்து நடத்துபவர்களில் பெரும்பாலோர் இந்த ராசிக்காரர்களாவே இருப்பார்கள். அரசியல்வாதியிலும் இவர்களை பார்க்கலாம். ராசிக்குச் சொந்தக்காரனான சுக்கிரன் ஜாதகத்தில் நல்ல அம்சத்தில் இருந்தால் சங்கீதம், நாட்டியம், உடை தயாரித்தல், அழகு கலைகள் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். ரிஷப ராசிக்காரர்களால் இளம் வயதிலேயே தொழிலில் சாதிக்க முடியாது. அடிமை தொழில் செய்த பிறகே சொந்தமாக தொழில் செய்யும் வாய்ப்பு உருவாகும். ஒவ்வொரு மனிதனின் தொழில் முன்னேற்றத்தில் ராசியின் தொடர்பு நிச்சயம் உள்ளது என ஜோதிட சாஸ்திர நூல்கள் கூறுகிறது. சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி ஒரு ஸ்திர ராசியாக விளங்குகிறது. சுக்கிரன் ஆதிக்கம் காரணமாக கலை ஆர்வம் கொண்டவர்களாக விளங்கும் ரிஷபம் ராசிக்காரர்கள் பணிகளை பொறுமையாகவும் அமைதியாகவும் அணுகக்கூடியவர்கள். தொழிலில் தன்னை விட உயர்ந்தவர்கள் முதல் தனக்கு கீழ் வேலை செய்பவர்கள் வரை அனைவருக்கும் நம்பிக்கை அளிப்பவர்களாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் இவர்கள் விளங்குவர்.
இயல்பிலேயே தலைமைத்துவ பண்புகள் கொண்ட இவர்கள் தைரியசாலிகளாக இருப்பர். சுக்கிரனை அதிபதியாக கொண்டு இயங்கும் ரிஷபராசி பெண் தன்மையும் இராஜ குணமும் கொண்டது. ஆர்ப்பாட்டம் செய்ய மனம் விரும்பினாலும் அதை செய்யும் துணிவு ரிஷப ராசிக்காரர்களுக்கு இருக்காது. ஜோதிடத்தில் சந்திரன் உச்சம், ராகு நீசம், சூரியன் பகை, செவ்வாய் சமம், புதன் சனி நட்பு எனும் போக்கை ரிஷபம் ராசி கொண்டுள்ளது. ரிஷப ராசிக்காரர்களால் இளம் வயதிலேயே தொழிலில் சாதிக்க முடியாது. அடிமை தொழில் செய்த பிறகே சொந்தமாக தொழில் செய்யும் வாய்ப்பு உருவாகும் என ஜோதிடர்கள் கூறுகின்றனர். தொழில் தொடங்கும் போது தன் பேரில் தொழில் தொடங்காமல் தாய், மகள், காவல் தெய்வம் ஆகியோரில் யாரெனும் ஒருவரின் பெயரை தேர்வு செய்தால் வெற்றி பெறலாம். ரிஷப ராசியினர் பேச்சு மற்றும் எழுத்து ஆகிய துறைகளில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக விளங்குவார்கள். ரிஷப ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை. கடின உழைப்பாளிகளான ரிஷபராசிக்காரர்கள் இயல்பாகவே குடும்ப பொறுப்புகளை சுமக்கும் இடத்தில் இருப்பார்கள். கம்பீர தோற்றத்தையும் நடுத்தரமான உயரத்தையும் கொண்ட ரிஷபராசிக்காரர்கள் இயல்பாகவே மிக சாதுவாகவும் அமைதியான குணத்தையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அன்னையின் மீது அதிக அன்பு கொண்ட ரிஷபராசிக்காரர்கள் சிலருக்கு தாமதமாகவே திருமணம் நடந்தேறும். கடின உழைப்பாளிகளான ரிஷபராசிக்காரர்கள் இயல்பாகவே குடும்ப பொறுப்புகளை சுமக்கும் இடத்தில் இருப்பார்கள். மகரம், கும்ப ராசியைச் சேர்ந்தவர்கள் ரிஷப ராசிக்கு வாழ்க்கை துணையாக அமைந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கைக்கு பின்னர் இவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவே இருக்கும். தேவையற்ற பெண் சகவாசங்களை ரிஷப ராசிக்காரர்கள் தவிர்க்கும் போது குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.